பிரேரணைகளை கொண்டு வருவது அது ஒரு ஜனநாயக நாட்டினுடைய பண்பு. அந்த அந்த பண்புக்கு நாங்கள் மதிப்பளிப்போம். இருந்த போதிலும் கூட எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுடைய அமைச்சர்களோ அல்லது எங்களுடைய பிரதி அமைச்சர்களோ எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ எந்த விதமான குற்றச்சாட்டுகள் குற்றச்செயல்கள் ஈடப்பட மாட்டார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் வருகின்ற நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நாங்கள் அவைகளுக்கு முகம் கொடுப்போம். அது மாத்திரமல்ல, இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருகின்ற பொழுது இது நம்பிக்கையில்லா பிரேரணையை அவருக்கு எதிராக கொண்டு வர முடியுமா என்கின்ற சட்ட சிக்கலும் கூட இருக்கின்றது. இருந்த போதும் கூட அப்படி நாங்கள் வருமாக இருந்தால் அவைகளுக்கு நாங்கள் ஒரு பாராளுமன்றமாக ஒரு குடும்பமாக சேர்ந்து அவைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம்.
எதிர்க்கட்சி சவாலாக அமையுமா உங்களுக்கு?
இல்லை, எந்த சவாலும் கிடையாது. எதிர்கட்சிகளுக்கு சவால், எதிர்கட்சி எங்களுக்கு பாராளுமன்றத்தை உள்ளே எடுத்துக்கொண்டாலும் சரி வெளியில் எடுத்துக்கொண்டாலும் சரி நிச்சயமாக எங்களுக்கு எந்த விதமான சவாலும் கிடையாது. அந்த சவால்கள் இருப்பது வேறு யாருக்கும் இல்லை, எதிர்கட்சியினருக்கு தான் பாரிய சவால்கள். ஏனென்றால் தாங்கள் எதிர்கட்சியாக இருப்பதற்கே அவர்களுக்கு சவாலான நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் அனைவரும் இது நாள் வரைக்கும் என்ன அனைவருமே அணி திரண்டு இருக்கின்றன. இது வரைக்கும் பாம்பும் கீரியுமாக எதிரணியில் இருந்தவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு தாங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தாங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். அதனால் அவர்களுக்கு தான் இன்றைக்கு தாங்களுடைய எதிர்க்கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்கான சவாலை தவிர எங்களுக்கு எந்த சவாலும் கிடையாது.